தற்போது வானிலை தொடர்பான ஒரு அண்மை செய்தி. தென்மேற்கு பருவமழை ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான நான்கு மாத காலத்தில் நாடு முழுவதும் நூற்று ஆறு சதவீதம் பதிவாகி இருப்பதாக தற்பொழுது அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை என்பது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக தொடங்கியிருந்தது. குறிப்பாக ஜூன் மாதம்தான் ஒவ்வொரு ஆண்டும் தென்மேற்கு பருவமழை என்பது தொடங்கும். இந்த ஆண்டு முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் ஜூன் முதல் செப்டம்பர் மாதம் வரையாக நான்கு மாத காலம் என்பது இந்த தென்மேற்கு பருவமழை என்பது இருக்கக்கூடும் என்றும் இந்த காலகட்டத்தில் நூத்தி ஆறு சதவீதம் பதிவாகக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. வடகிழக்கு இந்தியாவை பொறுத்தவரையிலும் இயல்பிலிருந்து குறைவான அளவுதான் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், வடமேற்கு இந்தியாவை பொறுத்தவரையிலும் இயல்பான மழையும், மத்திய மற்றும் தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் அதிகமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வட மாவட்டங்களில் இயல்பிற்கு அதிகமாக மழை இருக்கக்கூடும் என்றும், தென் மாவட்டங்களில் இயல்பான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கோடை மழை என்பது தமிழகத்தில் கடந்த ஆண்டை விட தற்போது வரையிலும் தொண்ணூத்தி இரண்டு சதவீதம் அதிகமாக பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கடந்த மாதம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தமிழகத்தில் இயல்பிலிருந்து குறைவான மழை பதிவாக வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டது. தற்பொழுது தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வட மாவட்டங்களில் இயல்பிலிருந்து அதிகமாக மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.